அன்னைக்கு பின்னேரம் 6 மணி. எங்களோட செக்யூரிட்டி எங்களும் 6 மணி அண்டு கொக்கரக்கோ கோழி கூவின மாதிரி கூவினார். மழையும் சோ வந்து அடிச்சு ஊற்றுது. அப்போ நாங்கள் குட்டையை தூக்கிண்டு போன இடம்தான் keells. இவங்க ஏண்டா சம்மந்தம் இல்லாமல் கீல்ஸுக்கு போகிறாங்க கேள்வி வரும். ஏண்டா ஒஃபர், கீல்ஸில் ஒஃபர் போட்டு வந்தது. சரி, குடையை தூக்கிட்டோம், 4 பேரை நடந்தோம், துறந்தோம் கீல்ஸாக உள்ளே போனோம். அது keells இல்லை, அது ஒரு சொர்க்க பூமி. இன்னமோ கீல்ஸையே பார்க்காத மாதிரி இந்த பயல்கள் துள்ளுறான், குதிக்கிறான், நடக்க மாட்டேன்றாங்க, இருக்க மாட்டேன்றாங்க. இந்த ஃபஸ்ட்லான் ஒருத்தர் இருக்கிறான்ல, அவனை மட்டும் திருத்தவே இல்லாம போயிட்டு அவங்க சாமான் வாங்குறானோ இல்லையோ, அங்கே இருந்த பொட்டையில பார்த்து கண்ணடிச்சதான் மிச்சம். அங்கால ஸ்ரீவிது ஜிம் அடித்தான், போத்தல்லே தூக்கி விம் போத்தல்ல, பாவம். அங்கால அந்த லுக்ஸான்ற ஒருத்தன் இருக்கிறான், பாவம், சின்ன பிள்ளைகள்ட்ட ஐட்டம் பார்த்ததே இல்லாத மாதிரி பம்பஸுக்குள்ளேயே போய் நின்றான். அந்த பம்பஸில் என்னதான் இருக்கோ தெரியல. சகி என்னத்துக்கு வந்தான்னு தெரியா பாவம். இந்த ஃபஸ்ட்டான மட்டும் திருத்தே நான் போயிட்டு எடுக்கிறான் சாக்லேட், அந்த பொட்டியை தள்ளி விட்றான். அங்கால பார்த்தா சாக்லேட் கொண்டு வந்து காட்டுறான், இது எனக்கு வேணும். ஐயனே, சின்ன பிள்ளைய விட மோசம்டா சாமி. சூப்பு தடியை கடைசியாக தூக்கிட்டான் சாமி. இவங்களை வச்சு கொண்டு, அதுவும் ஸ்ரீவிது அந்த அண்ணையை போட்டு வறுத்தெடுத்துட்டான். இவனுக்கு சிங்களம் தெரியா, அந்த அன்னைக்கு தமிழ் தெரியா, சீனியை காட்டிட்டு செய்கிறான். இந்த லுக்ஸன் கடவுளே பெரிய படிப்பு புயல். அவர் பார்க்குறதெல்லாம் எடுப்பார் லவ்வர்ஸுக்கு கொடுக்குற மாதிரி. ஆனால் அவனுக்கு ஒரு லவ்வும் செட் ஆகாது. இந்தா வந்துட்டார் மாத்தையா, ஐங்கர் மாத்தையா, இவர் தான் ஐங்கர் மாத்தையா லது. இந்தா பார்க்குறார் சகி பிஸ்கெட்டை பார்த்துட்டு அது விலை கூட என்று கள்ளம் வச்சுட்டான். நான் டைம் போடையில அதை சுற்றி சுற்றி சிசிடிவி கேமரா இருக்குது. சரி, லெமன் பப் பிஸ்கெட்டை வச்சு பாராயிறாங்க. அது அடுத்த செக்ஷன் தான் போயிட்டாங்க ஃபயருக்குள்ளே. அங்கே ஒன்றும் வாங்கல, சும்மா பார்த்தது மட்டும்தான். சரி, எல்லாம் வாங்கிட்டாங்க, போக போகிறாங்க தானே, போய் வெளிக்கிட்டுலான்னு தான் நினைச்சது. சரி, வாங்கிட்டு தான் இவங்க அடுத்தது என்ன பார்க்குறாங்கன்னா கணக்கு காசு பிழைச்சிட்டு. இங்கே தான் நடந்தது ஒரு மிஸ்டேக்கு, பெரிய ஃபைட்டுங்க. அது ஒரு மணித்தி ஆள் அக்கப்போ இல்லைடா 20 ரூபா கூட்டிகிட்டு ஒருத்தன் சொல்கிறான், 10 ரூபா கூட்டிகிட்டு இன்னொருத்தன் சொல்கிறான், இல்லைடா 500 ரூபா கூட்டிகிட்டு கொல்லுறாங்க. அதுக்குள்ளே இல்லை செல்ஃபி வேறு. நாய் ஹெட்டு ஹேட்டுக்கு நாய்க்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கேட்ட மாதிரி இவங்க எடுத்தாங்க பாருங்க ஒரு செல்ஃபி. அலப்பறை தான், புல் அலப்பறை. keells அக்காவும் அந்த அங்கே இருந்த வேலை செய்கிறவங்களும் பாவம், இவங்களை ஏண்டா வந்தாங்க எப்படா போவாங்கன்ற மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம்.